ஹலோ வியூவர்ஸ், நம்மளுடைய ஹாலிவுட் பாலிவுட் கலக்கின நம்ம யூடியூப் சேனலுக்கு இன்னைக்கு வாழைப்பழ ஸ்டார் தான் வந்திருக்காரு. அவர் தான் நம்ம பேட்டி எடுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போ. Welcome to வாழைப்பழம் ஸ்டார்.
வந்துட்டேன்.
Welcome sir, welcome sir. எப்படி சார் இருக்கீங்க?
ம்
குரங்கு வாழைப்பழம் பார்த்துருக்கேன், கரடி வாழைப்பழம் நீங்க தான் பாக்குறேன்.
ம்
சூப்பராக பண்றீங்க சார், சூப்பர், பர்ஃபெக்டா பண்றீங்க, பர்ஃபெக்டா பண்றீங்க சார், சூப்பரா இருக்கு.
என்னவா? ம்
எப்படி சார் இவ்வளவு ஃபேமஸ் ஆனீங்க?
அதாவதுப்பா, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு இருபத்தி ரெண்டு வயசு கிட்ட பயங்கரமா பண்ணுவேன்ப்பா.
ம் Okay sir, okay sir.
So அதனால தான்ப்பா ஃபேமஸ் ஆனது.
நீங்களே ஒரு ரெண்டு வாய்ஸ் பண்ண முடியுமா சார்?
ஆ பண்ணலாம்ப்பா, தரமா பண்ணலாம், அதான் ஒன்றும் பிரச்சனைப்பா.
Super sir.
அஜித் வாய்ஸ் நான் பேசுறேன் பாருப்பா.
ஆ
ஏ அத ஆ ஆ, நீங்களும் சூப்பரா பண்றீங்கப்பா.
அது கேமரா சார்.
நான் சொன்னது வந்து அஜித் வாய்ஸ்.
Super sir, super sir, thank you. Ah super sir.
ம் ஆ, இப்போ ரஜினி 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 என் வலி தனி வலி.
வேற ஏதாவது? ம் okay sir, super sir, super sir. இது தலைவலி இல்லை சார், சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னப்பா? ஆ சக்சஸ்பா.
ஆ எப்படி சார் இவ்வளோ ஃபேமஸ் ஆனீங்க?
ம் சொல்லுங்கப்பா. அதாவதுப்பா, நான் வந்து நடிப்புல பயங்கர அரக்கன், அரக்கன் நடிப்பு அரக்கன்.
ரொம்ப அறக்காதீங்க சார், யாரும் வந்துருப்பாங்க.
ஆ ஆ சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, நல்லா பண்றீங்கப்பா.
ஆ ஆ super sir,
அதாவதுப்பா, நான் நடிப்புனா அந்த மாதிரி எனக்கு உசுருப்பா.
super
அதனால தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் அவ்வளோ ஃபேமஸ் ஆனதுப்பா.
super sir, super sir.
ஆ சொல்லுங்கப்பா.
எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குறீங்க சார்?
அதாவதுப்பா, ஒரு இருபத்தஞ்சு லேக்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னா நம்ம அஹ், நடிப்போம்பா.
Okay sir, okay sir, okay sir.
சில பேர்லாம் இருக்காங்கப்பா, ஆயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் அது நமக்கு செட் ஆகுதுப்பா.
போதுமா சார்?
இருபத்தஞ்சு லட்சம் ஓகே. ம் ஓகேப்பா.
ம் வேறுமா சிவாஜி சார் மாதிரி பண்ணுவீங்களா சார்?
ம் சிவாஜி சிவாஜி அன்னியன் இந்த மாதிரி இல்லை, நான் வந்து
ஆ ஃபர்ஸ்ட் சிவாஜி பண்ணுங்க, அதுக்கப்புறம் அனியன் பண்ணுங்க.
அன்னியன் பண்ணிட்டு அப்புறம் சிவாஜி பண்றேன்.
ஓகே சார், ஓகே சார், உங்க விருப்பம் தான், உங்க விருப்பம் தான் பண்ணுங்க.
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா நான் தான் பண்ணேன்.
ம் போதும் சார், போதும் சார், போதும் சார், போதும் சார்.
போதுங்களா?
ஆ போதும் சார்.
சரி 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 சரி.
நேரில் பயந்துருவாங்களே, அதுக்காக.
ஆ சரி சார்.
ம் ஆ பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்.
இப்போ சிவாஜி அவர் மாதிரி பண்ணிடுறேன். ம், ஒரு எதனா ஒரு பொருள் கொடுங்க.
ஆ இந்தா இருக்குல்ல.
ஆ ஓகே ஓகேப்பா. ஓகே, கர்ணம் படத்துல பண்ணுவார்ல சிவாஜி. ஆ.
ஏய் மாலை எடுத்துருவாங்கடா.
எதுப்பா?
இல்லை சார், நீங்க நல்லா பண்றீங்கல்ல, உங்களை பெருமைப்படுத்தணும்ல, அதுக்காக.
ஆ ஓ
பேனா மூடிய பிறந்தாங்க வச்சுட்டேன். என்ன பண்றது? சூப்பர் சார், நல்லா பண்றீங்க.
தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா.
ஹாலிவுட் போகிற ஐடியா ஏதாவது இருக்கா சார்?
அதாவதுப்பா, நேற்று ஒரு காலையில ஒரு மூணு மணி இருக்கும்பா.
Okay sir, okay sir.
அப்ப ஜேம்ஸ் கேமரோன் என்ன பண்ணாரு, ஃபோன் பண்ணாரு.
யாருன்னு தெரியுமா சார்?
ஆ டைட்டானிக் படத்தோட டைரக்டர்ப்பா, உங்களுக்கு தெரியல?
Ah super sir, super sir. ஆ படம் பார்த்துருக்கேன்ல.
இப்போ டைட்டானிக் டூ வந்து எடுக்க போறாருப்பா.
Okay sir, okay sir.
அதுல வந்து நீங்க தான் சாக்கா பண்ணும், ஹீரோ பண்ணும் ரோஷ் கூட அப்படின்னு சொன்னாருப்பா.
Ah okay sir, okay sir.
என்னன்னா அது வந்து டேட் வந்து கொடுக்க முடியாம போச்சுப்பா.
ஏன் சார்?
இல்லை, இங்க வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இங்க படத்திலே வந்து நிறைய கமிட் ஆயிட்டோம்ப்பா.
ஆ
அதனால டைம் இல்லை, டேட் இல்லைன்னா அவர் கூட போயிருப்போம்.
தமிழ் தமிழ் சினிமாவுக்கு எடுத்த மாதிரி ஹாலிவுட் எடுக்க வேணாம்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம். அதுப்பா.
சூப்பர். இல்ல சார், நல்லா வந்துருவீங்க.
ஆ அதாவதுப்பா, இங்க இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல.
ஆ
அங்க போயிட்டோம்னு வச்சுக்க, நம்ம ஒரு பெரிய ஹீரோவாயிடுவோம்ப்பா.
ஆமா சார்.
அதனால தான்ப்பா பயந்துட்டு சரி வேணாம் இங்கேயே முடிக்கலாம் அப்படின்ட்டு.
அவங்க பயப்படுறாங்க, அவங்க பயப்படுறாங்க, இது பண்றீங்க.
ஆமாப்பா, ஆமாப்பா.
Super sir, super sir. முத்து முத்துன்னு ஒருத்தர் இருக்கார்ல சார், உங்களுக்கு தெரியுமா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரை பத்திலாம் பேசாதீங்க.
இல்ல சார், பேசலாமே.
இல்ல இல்ல, அவரெல்லாம் அவர்லாம் வேஸ்ட்டுங்க. அவர்லாம் லோ கிளாஸுங்க, நம்மளாம் ஹை கிளாஸ்.
ஓ super sir, super sir.
ம் ம் இந்த மாதிரிலாம் கேள்விலாம் கேட்காதீங்கப்பா.
வேற
ஆ ம் இருங்க.
நிகழ்ச்சியில கேள்வி கேட்கறதுக்காக சார் உங்களுக்கு கூப்பிட்டு வந்தோம்.
ஆ எங்க ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் மக்களே இங்க பாருங்க, இவர் வந்து நான் வந்து தப்பு தப்பா கேட்கிறாரு, ரொம்ப மோசமா கேட்கிறாரு மக்களே, ரொம்ப மோசமா கேட்கிறாரு.
ஆ ஹாய், ஹலோ.
இவர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்றவரு. இவர் வந்து என்கிட்ட வந்து வேற மாதிரியா பேசுறாரு.
ஆமாம் சார்.
ஃபேன்ஸ் நீங்க தான் பதிலடி கொடுக்கணும், மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உங்கள்கிட்ட நான் ம் போட்டேன் சார்.
பாஸ்வேர்ட் போட்டிங்களா சார்? ஆ, என் ஃபோன் தான்.
உங்க போனா இருக்கட்டும், என் ஃபேன்ஸ் பார்த்துருவாங்க.
ஆ, டெலிட் பண்ணிடுறேன், டெலிட் பண்ணி. ஆ ஆ ஓகே சார், போயிட்டாங்க சார்.
பேட்டிலாம் இனிமேட்டு கூப்பிடாது.
Okay super. நேயர்களே, சார் உங்க வாழைப்பழம் எடுத்துட்டு போலையா?
நீயே சாப்பிட்றா, மூணு நாளுக்கு முன்னாடி வாங்குறா.
குப்பை தொட்டில என்ன எடுத்துட்டு வந்திருப்பான் சொல்றது. ம் மீடியாக்களே, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ஆளுங்களை வளர்த்து விடாதீங்க தயவு செஞ்சு. சினிமாவுக்காக உயிரை கொடுத்து நடிக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. குடும்பத்தை பார்க்காம, வீட்டை பார்க்காம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு வாய்ப்பு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.